எங்கிட்ட அடிக்கடி மக்கள் வரும்போது ஒரு காமனான பிரச்சனையோட வராங்க. தலைவலிக்குது, எனக்கு Scan பண்ணுங்க. தலைவலிச்சாலே Scan பண்ணணுமா? அப்படி கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம தலைவலிக்கான காரணங்களை இங்கே விலாவரியாக பார்க்கலாம். தலைவலிங்கிறது சிறிய வயதிலிருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருக்கும் காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ பெரும்பாலும் குழந்தைங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி ஏன் தலைவலி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க நைட் ஏதாவது ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க அல்லது டிவி ரொம்ப நேரம் பார்க்குறாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமாகும் போது அவங்களுடைய கண் உறுத்தல் அதிகமாக இருக்கும். அதனால காலையில் டைமில் அவங்க தலைவலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நேரம் சாப்பிடாம இருக்காங்க. உதாரணத்துக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க, மதியம் ஃபுட்டு கொடுத்துட்றீங்க, அவங்க சாப்பிடவே இல்லைன்னா ஈவினிங் விளையாடிட்டு வந்த உடனே எனக்கு தலைவலிக்குதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ல ரொம்ப நேரம் வெயிலில் விளையாடும் போது சரியா தண்ணி குடிக்காம இருக்காங்க. குழந்தைங்க டெய்லி குடிக்கிற தண்ணி அளவு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம ஒரு பாட்டில் தண்ணி கொடுத்துருவோம், அதுலேயே அரை பாட்டில் வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஸோ குறைஞ்சது ஒன்னுல இருந்து ரெண்டரை லிட்டராவது குழந்தைங்க தண்ணி குடிக்கணுங்க. ஆனால் நம்ம குழந்தைங்க எல்லாம் கம்மியாக குடிக்கிறதுனால அடிக்கடி தலைவலி பிரச்சனை வரும். இது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு கண் பார்வை குறைபாடு இருக்கு, தூரத்தில் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது, ஸ்கூல்ல எழுதி போடுறதுல எனக்கு சரியா தெரியல, இதையெல்லாம் குழந்தைங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு அதை சொல்லணுங்கிற அறிவு பெருசா இருக்காது. அதே சமயம் வந்துட்டு குழந்தைங்க எப்படி அறிகுறிகள் சொல்லுவாங்கன்னா, எனக்கு தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்க குழந்தை அடிக்கடி தலைவலிக்குதுன்னு சொல்லுதுன்னா கண் புருவத்தை அதிகமாக தேய்க்கிறாங்களா, கண்ணை அதிகமாக சிமிட்டி பார்க்குறாங்களா, படிக்கும்போது சிரமப்படுறாங்களா, அல்லது வந்து டிவியில் ஓடுறதெல்லாம் கரெக்டாக தெரியுதா அப்படிங்கிற கொஸ்டினை அவங்க கிட்ட கேளுங்க. இல்லைனாலும் கண் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஒரு தடவை கண்ணை கண்டிப்பாக பரிசோதனை செய்யுங்க. மயோபியா ஹைப்பர்மெட்ரோபியான்னு சொல்லக்கூடிய கண் பார்வை குறைபாட்டோட ஆரம்ப அறிகுறிகள் குழந்தைங்களுக்கு தலைவலியாக தான் இருக்குங்க. ஸோ குழந்தைங்க இவங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் சரி பண்ணக்கூடிய பிரச்சனைகள். இதுக்கெல்லாம் Scan கண்டிப்பாக தேவையில்லை. ஸோ குழந்தைங்களோட தலைவலிக்கும் முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். இதே பெரியவங்க அடிக்கடி எனக்கு தலைவலி வருது அப்படின்னா முக்கியமான காரணம் வந்து அல்சர் ப்ராப்ளம். ஸோ நம்ம டைமுக்கு சாப்பிட்றது இல்லை, காஃபி அதிகமாக குடிக்கிறோம், அவுட் சைட் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிறோம், நிறைய ட்ராவல் பண்ணுறோம், அலைச்சல் அதிகமாக இருக்குது, போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது இல்லை. ஸோ இதில் காமனாக எல்லாருக்குமே Headache வரும். சம்மர் டைமில் அதிகமாக பைக் ட்ராவல் பண்ணுறது, பஸ் ட்ராவல் தரது, அந்த ஹீட் அதிகமாக நம்ம உடம்புல படும்போது நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு வரும். ஸோ எப்பெல்லாம் நீர்ச்சத்து குறைபாடு வருதோ அப்பெல்லாம் கண்டிப்பாக தலைவலி பிரச்சனையும் வந்துருங்க. ஸோ நீர்ச்சத்து குறைபாடு இருக்குதாங்கிறத கரெக்டாக கரெக்ட் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது மூணுலேருந்து நாலு லிட்டராவது தண்ணி குடிக்கணும். டெய்லி மார்னிங் ஈவினிங் ஒரு டம்ளர் மோராவது எடுத்துக்கிறத ஒரு பழக்கமாக ஏற்படுத்திக்கோங்க. அதிக நீர்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்களான தர்பூசணி, வாட்டர்மெலன் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அடிக்கடி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தலைவலி பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். கண் பார்வை குறைபாடும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். ரொம்ப காமனான பிரச்சனை பெரியவங்ககிட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா mobile phone usage. So night டைமில் வந்து ஒரு மணி ரெண்டு மணி வரையும் தூங்காமல் இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு ரூமில் இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீனை பக்கத்திலே வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த இன்க்ரீஸ்டு ஸ்க்ரீன் டைம்னால உங்களோட கண் இரிட்டேஷன் அதிகமாகும். உங்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய திரவ நிலைமை குறையிறதுனால கண்ணு ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ இதனாலேயுமே உங்களுக்கு தலைவலி பிரச்சனை அடிக்கடி வரலாம். ஸோ ஸ்க்ரீன் டைமை குறைச்சிக்கிறது மூலமாகவும் தலைவலியை வந்து சரி பண்ண முடியும். காமனாக ஏற்படக்கூடிய சளி பிரச்சனை, மூக்கடைப்பு, காய்ச்சல் இது எல்லாத்துலேயுமே ஆரம்ப அறிகுறியாக தலைவலி வரலாம். ஸோ இந்த தலைவலி நீங்கள் அப்போதைக்கு பேரஸ்டமால் மாத்திரை போட்டாலே சரியாயிடுங்க. ஆனால் ஒருத்தருக்கு நாள்பட்டு தலைவலி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ நம்ம Scan பண்ணி பார்க்கணும்? ஒரு ரெண்டுல இருந்து மூணு மாசத்துக்கு மேலே தலைவலி இருக்கு, நம்ம இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டோம், தண்ணி நல்லா குடிக்க வச்சாச்சு, குழந்தைங்கள ஹன் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டியாச்சு, அல்லது பேரஸ்டமால் அடிக்கடி போட்டு பார்த்தாச்சு, ஆனால் திரும்ப திரும்ப தலைவலி வருதுன்னா அப்போ நம்ம கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனை செய்யற மாதிரி இருக்கும். நாள்பட்டு தலைவலிக்கு முக்கியமான காரணம் வந்து டிப்ரெஷன். ஸோ வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, வீட்டில் குடும்ப பிரச்சனை இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே அடிக்கடி டிப்ரெஸ் ஆகும்போது, தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தலைவலி வரலாம். இவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுறதை விட மனோதத்துவ நிபுணரை பார்த்து கவுன்சிலிங் எடுத்துக்கிறது ரொம்ப உபயோகரமாக இருக்கும். முக்கியமான தலைவலிகளில் வந்து ரெண்டு இருக்குங்க. ஒன்று மைக்ரைன் Headache, இன்னொன்று டென்ஷன் Headache. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள்னால உங்களுக்கு நாள்பட்டு அடிக்கடி தலைவலி வரலாம். இந்த தலைவலி ரொம்ப அதிகமானதாக இருக்கும். இந்த தலைவலி வரும்போது உங்களோட அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய வேலைகளான வீடு கூட்டுறது, எழுதுறது, படிக்கிறது, டிவி பார்க்கறது, இந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாது. ஸோ உங்களோட அன்றாட வாழ்க்கையை பாதிக்குது. கூட அசோசியேட்டடாக வந்து வாந்தி பிரச்சனை வருது, அல்லது வந்து ஏதாவது சத்தம் கேட்டால் தலைவலி அதிகம் வருது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டுதுன்னா அது மைக்ரைனாகவோ டென்ஷன் ஹெட்டேக்காகவோ இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நீங்கள் நியூராலஜிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை மூலமாகவே இதை சரி பண்ணிக்கலாம். இதுக்கும் சிடி ஸ்கேன் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ எப்போதாங்க சார் சிடி ஸ்கேன் எடுக்கணும், எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கணுங்க. சில தலைவலி பிரச்சனைகள், உதாரணத்துக்கு உங்களுக்கு திடீர்னு ஒரு தலைவலி வருது, இதுக்கு முன்னாடி எனக்கு தலைவலியே வந்ததில்லை சார், இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வருது, ஆனால் என்னோட worst headache in my life அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தலைவலி மூளையில வந்து ஏதாவது ஒரு இடத்துல சிறிய ரத்த கசிவு ஏற்பட்டதுக்கான ஒரு ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். அப்போ நீங்கள் சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். எனக்கு ரெண்டு மூணு மாசமா தலைவலி இருந்துட்டே இருக்கு, என்னோட எல்லா ரொட்டீன் ஆக்டிவிட்டியும் அதை அஃபெக்ட் பண்ணிட்டே இருக்கு, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, தலைவலி மூலமாக எந்திரிச்சிடறேன்னா கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு தலைவலியோட சேர்த்து காது சரியாக கேட்க மாட்டேங்குது, அல்லது அடிக்கடி வந்து ஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காக்கா வலிப்பு பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பாக தலைவலிக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். கூட வந்து காய்ச்சல் அடிக்கடி வருது, கழுத்து வலி அதிகமாக இருக்கு, சுயநினைவு மாறுது. உதாரணத்துக்கு ஒரு ரொம்ப நாளாக தலைவலி சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு திடீர்னு வந்து காய்ச்சல் வந்து சுயநினைவு மாறுதா, அப்போ வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றும் ரொம்ப நாள் தலைவலி இருக்கும்போது, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும்போது மூளையில ஏதாவது ஒரு இடத்துல கட்டியோ அல்லது ரத்த அடைப்போ இருந்தால் கூட அதோட ஆரம்ப அறிகுறியாக தலைவலி இருக்கும். ஸோ நாள்பட்ட தலைவலி இருக்கு, சிறு சிறு மருத்துவர்களை பார்த்து சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தலைவலிக்கு முக்கியமான சிகிச்சைகளை எல்லாம் செஞ்சுமே சரியாகலைங்கும் போது தலைவலிக்கு கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி சில முக்கியமான தலைவலிகள், ஸ்ட்ரோக் வருது, உடனடியாக வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். காக்கா வலிப்பு வருது, ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஒஸ்ட் Headache இன் லைஃப் அவங்களுக்கும் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். கண் பார்வை குறைஞ்சிருச்சு, காது சரியாக கேட்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான தலைவலிக்கும் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஸோ தலைவலினா ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறத விட்டுட்டு என்ன காரணங்கிறத பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக தேவைப்படுற தலைவலிக்கு டாக்டர்ஸே ஸ்கேன் எழுதி கொடுப்பாங்க. மற்ற தலைவலிகளை நீங்களே வந்து கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே மேனேஜ் பண்ணிக்கலாம். நன்றி.